வேர்ல்டு எமர்ஜென்சி மெடிசன் டே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கை முன்னிட்டு சாலை விபத்து குறித்து விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சி டாக்டர் முத்தூஸ் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் வி த்ரீ இவெண்ட் இணைந்து நடத்தும் வேர்ல்ட் எமர்ஜென்சி மெடிசன் டே முன்னிட்டு சாலை விபத்து குறித்து விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சி கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள டாக்டர் முத்தூஸ் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை முன்பு நடைபெற்றது. இந்த சாலை விழிப்புணர்வு வாக்கத்தான் பேரணியை டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர்கள் doctor Muthu Saravanakumar, doctor Prema, V three event நிர்வாக இயக்குநர் விவேகா யோகராஜ், சரவணம்பட்டி காவல் ஆய்வாளர் சரவணன் மற்றும் டாக்டர் முத்தூஸ் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் இணை நிர்வாக இயக்குநர் செல்வகுமார் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சியானது கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள டாக்டர் முத்தூஸ் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை முன்பு தொடங்கி ஃப்ரோசோன் மால் பகுதியுடன் திரும்பி மீண்டும் சரவணம்பட்டி சிக்னல் பகுதி வழியாக சென்று மீண்டும் டாக்டர் முத்தூஸ் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை முன்பு வந்தடைந்தது. இந்த சாலை விபத்து குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் பேரணி நிகழ்ச்சியில் டாக்டர் முத்தூஸ் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் பங்கு பெற்ற அனைவருக்கும் இலவச டி ஷர்ட்ஸ் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மே இருபத்தாறு. இன்றைய அன்னை இன்றைய காலையில் வந்து நாளைக்கு வந்து அவசர சிகிச்சை தினம், வேர்ல்டு எமர்ஜென்சி டேன்னு சொல்லக்கூடிய ஒரு உலக அளவுக்குள்ளே அந்த அவசர தினத்தை கொண்டாடக்கூடிய நாள். அதை முன்னிட்டு இன்று நமது மருத்துவமனையில் காலையில் வாக்கத்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த வாக்கத்தானோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயிர்காக்கும் சிகிச்சை. அந்த உயிர்காக்கும் சிகிச்சை மக்களை தேடி செல்ல வேண்டும். இப்போ நம்ம ஒரு பேஷண்ட் வர்றாங்க, அந்த பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோடனே அவங்கள காப்பாற்றுறோம். ஒரு டாக்டர் இருக்கார், எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, அவங்களை காப்பாற்றி உடனே ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணுறோம். இந்த உயிர்காக்கும் சிகிச்சையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இதோட தீமு. மக்களை தேடி உயிர்காக்கும் சிகிச்சை, அதுதான் தமிழ் டேக். இதை ஆக்ட் அப்படிங்கிற ஒரு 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 இது மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணுறோம். ஆக்டுங்கிறது acute care team. Acute care டீம்ங்கிறது ஒரு டாக்டரு, டாக்டர் கூட இருக்கக்கூடிய அந்த டீம், எமர்ஜென்சி டீம் வந்து ஒரு ஐசியூ செட்டப் ஆம்புலன்ஸோட, எல்லா எக்யூப்ட் ஆம்புலன்ஸோட ஒரு பெரிய கண்டெய்னர் இருக்கும். அதில் பிஎல்எஸ், பேசிக் லைஃப் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய, அதில் எல்லா அதுக்குரிய உப மருத்துவ உபகரணங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு பாக்ஸ் அதில் இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் பேஷண்ட்டு எங்கேருந்து பேஷண்ட்டை ஷிஃப்ட் பண்ண முடியாத இடத்துல கூட இருப்பாங்க. சில நேரம் நாலாவது மாடியிலையோ எட்டாவது மாடியிலையோ இருப்பாங்க, மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. இல்லை ஏதாவது ஒரு சின்ன ஒரு நெஞ்சு வலியோ ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ அந்த மாதிரி ஏதோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்துடும். அவங்கள வெளியே கூட ஷிஃப்ட் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும். ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் அவங்கள காப்பாற்றுறதுக்காக தான் நம்மளோட எய்ம். இந்த வாக்கத்தானில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க, நிறைய பப்ளிக்கும் வந்திருந்தாங்க, எங்கள் ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸும் வந்திருந்தாங்க. இது ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி இதை தொடர்ந்து இந்த அவசர சிகிச்சையோட அவேர்னஸ் வந்து எல்லா ஹாஸ்பிட்டலும், எல்லா மருத்துவமனையும் இப்போ எல்லா மருத்துவமனையும் சேர்ந்து இந்த உயிர்காக்கும் சிகிச்சையை நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா நிறைய காப்பாற்றப்படக்கூடிய உயிர்கள், ப்ரிவென்டபிள் காஸ் ஆஃப் டெத்துன்னு சொல்லுவோம். அதாவது சில உயிர்களை வந்து அந்த கோல்டன் அவர் சொல்லக்கூடிய நாற்பது நிமிடக்குள்ளே ஒரு டாக்டர் பார்த்து சரியான வைத்தியம் பண்ணி உயிர்காக்கும் சிகிச்சை கொடுத்தாருன்னா அந்த உயிரை காப்பாற்றிடலாம். அதான் அந்த கோல்டன் ஹவர்ன்ற சொல்லக்கூடிய அந்த கோல்டன் அவர் ட்ரீட்மெண்ட்டு. இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி நிறையா உயிர்களை காப்பாற்றுங்கிறதுக்காக நம்ம சரவணம்பட்டியில் உள்ள முத்தூஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இன்று இந்த வாக்கத்தானை வெற்றிகரமாக முடித்து நிறைய வாலண்டியர்ஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நிறைய டாக்டர்ஸ் டீம் வந்திருந்தாங்க. டாக்டர்ஸ் குறிப்பிட்டு சொல்லப்போனால் நான் டாக்டர் முத்துசரவணகுமார், தலைமை எலும்பு முறிவு மருத்துவர், அவர் வந்து mister Selvakumar joint managing director, அப்புறம் டாக்டர் பிரேமா, டாக்டர் பிரேமா வந்து ரேடியாலஜிஸ்ட், அவங்க managing director of Muthus hospital. அப்புறம் இந்த ஆக்ட் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு இதை உருவாக்குனது வந்து டாக்டர் சாஜிதான்னு சொல்லி அவங்க தான் அது அந்த அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபவுண்டர். அப்புறம் டாக்டர் செந்தில் பிரகாஷ் கலந்துக்கிட்டாரு. Doctor Iniyavan emergency department consultant வந்தார். அப்புறம் டாக்டர் சுஷிந்த் கண்ணா கார்டியாலஜிஸ்ட், அப்புறம் டாக்டர் ஞானசண்முகம் சீனியர் நியூராலஜிஸ்ட், அப்புறம் டாக்டர் சத்தியமூர்த்தி எலும்புமுறிவு மருத்துவர். இது மாதிரி பல மருத்துவர்கள் நம்ம மருத்துவமனையில் இருக்கிறவங்க ரொம்ப ஆக்டிவாக கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் நம்மளோட சிங்காநல்லூர் கிளையிலிருந்து டாக்டர் தீபக் வந்திருந்தார். தீபக் வந்து medical director of Muthus group ஆர்த்தோக்கு. அப்புறம் டாக்டர் கணேஷ் தீபக் வந்திருந்தார். அப்புறம் டாக்டர் யோகதீபன் வந்திருந்தார். நிறைய டாக்டர்ஸ் வந்து கலந்துக்கிட்டு இதை ரொம்ப வெற்றிகரமாக இன்னைக்கு முடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த மக்கள் சேவை மக்களை சேர வேண்டும் என்பதே எங்களது நோக்கம். என்றென்றும் முத்தூஸ் மருத்துவமனை மக்களுக்காக போராடும் என்பதை உங்களிடம் உறுதியளிக்கிறேன்.
வணக்கம். We three events and கவர்னன்ஸும் டாக்டர் முத்தூஸ் ஹாஸ்பிட்டலும் இணைஞ்சு நடத்துகிற வாக்கத்தான் இது. இந்த வாக்கத்தான் எதுக்குன்னா, வேர்ல்டு எமர்ஜென்சி டே அதுக்காகவும் எமர்ஜென்சி மெடிசன் டே அப்படிங்கிறதுக்காகவும். இதோட காஸ் வந்து ரோடு ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நடக்குது, அதோட அவேர்னஸ்க்காக இந்த வாக்கத்தான் வந்து டாக்டர் முத்தூஸ் ஹாஸ்பிட்டல் ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷனில் பண்ணுறாங்க. இது வந்து மொத்தமாக அஞ்சு கிலோமீட்டர் டாக்டர் முத்தூஸில் ஸ்டார்ட் ஆகி ப்ரோசோனில் போய் you turn போட்டு வந்து இங்கே இங்கே இருக்க செக் போஸ்ட்டில் you turn போட்டு திரும்ப டாக்டர் முத்தூஸ்லேயே முடிக்கிறோம். இதில் வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே கலந்துருக்காங்க. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாத்துக்கும் டிஷர்ட், சர்டிஃபிகேட், ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்குறோம். சார்பாக இது வரைக்கும் மேரத்தான், வாக்கத்தான், அதுக்கப்புறம் ஹோலி ஈவெண்ட்டு, செலிப்ரிட்டி ஈவெண்ட்ஸு, இது எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி சொசைட்டி ஓரியன்டான மேரத்தான், வாக்கத்தான் தான் அதிகமாக பண்ணுறோம். இனாகிரேஷன் பண்ணது வந்து டாக்டர் முத்து ஹாஸ்பிட்டலோட எம்டி சரவணன் சார், அப்புறம் ஜேஎம்டி, அது அதுக்கப்புறம் சரவணம்பட்டி இன்ஸ்பெக்டர் சரவணன் சார், எல்லாரும் சேர்ந்து தான் ஃப்ளாக் ஹோஸ்ட் பண்ணி இதை இனாக்ரேஷன் பண்ணியிருக்காங்க.